நம்ம எல்லாரோடையும் பழகலாம், பட் சிலரோட தான் இணைஞ்சிருக்க முடியும். எல்லாரோடையும் இருக்கலாம், சிலரோட தான் இணைந்திருக்க முடியும். யாரோடு இணைந்திருக்கிறீர்களோ அவர்கள் உங்கள் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். Something is transferred when you connect with someone. நீங்க ஒரு மனிதரோட இணையும் போது இணையும் போது அதாவது ஆத்ம ரீதியாக, மன ரீதியாக, இமோஷனலாக கனெக்ட் ஆகும்போது something is transferred between two persons. ரெண்டு பேருக்குள்ள ஒரு பரிமாற்றம் நடக்கிறது. அதனால தான் ஞானியோடு சஞ்சரிக்கிறவன் அப்படின்னு போட்டிருக்கு. ஞானியோடு சஞ்சரிக்கிறவன்னா யாரு? The one who walks with the wise. ஞானியோடு நடக்கிறவன், ஞானியோடு சஞ்சரிக்கிறவன், ஞானியோடு இணைந்திருக்கிறவன். Just by rubbing with a wise man. ஒரு ஞானியோட இசைஞ்சிருக்கிறதுனால, ஞானியோட சேர்ந்துக்கிறதுனால wisdom is transferred to you. ஞானம் உனக்கு பகிரப்படுமானால், அப்ப எப்பேற்பட்ட ஆளோடு இருக்கிறீங்களோ அவர்களுக்குள் இருக்கிறது உங்களுக்குள் வருகிறது. இந்த சீக்ரெட் புரியாம தான் நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கைக்கு தாங்களே கேடு விளைவிச்சுக்கிறாங்க த்ரூ சம் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ். தவறான அல்லது தாக்கத்தை, எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உறவுகள். அவங்களுக்கு தெரியாது இந்த உறவுனால தான் என் வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னே தெரியாத அளவுக்கு அந்த உறவுகளில் ரொம்ப இணைஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவை என்னன்னா, discerning spirit is very important. பகுத்தறிகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுத்தறிகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா you will misunderstand people, you will misunderstand people. பைபிளில் போட்டிருக்கு, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் நல்லதான், சத்ரு இடும் முத்தங்கள் கெட்டதான். சிநேகிதன் அடிக்கும் அடிகள் நல்லது, சத்ரு இடும் முத்தங்கள் கெட்டது. எப்படி நீங்க டிசைன் பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸாக, உங்கள்கிட்ட ரொம்ப அன்பா, உங்க மேல ரொம்ப கேர் இருக்க மாதிரி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள நல்லவங்கன்னு நம்ம நினைச்சிடுறோம். ஸ்பிரிச்சுவல் டிசர்னிங் அப்படின்ற ஒன்றை நம்ம செயல்படுத்தவில்லை என்றால், யூஸ் பண்ணலன்னா வஞ்சிக்கப்பட்டு விடுவோம், வஞ்சிக்கப்பட்டு விடுவோம். ஒரு ட்ராப் வந்து வெளிப்படையாக தெரியாது, மறைமுகமாக தான் ட்ராப் வரும். ட்ராப் வந்து மறைமுகமாக தான் வரும், மறைமுகமாக ட்ராப் வரும். இது தெரியலன்னா அந்த ட்ராப்ல நம்ம விழறோம். ஸோ ரிலேஷனலாக ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகணும், ரொம்ப முக்கியம். சி, உங்களுக்கு நான் சில விஷயத்த சொல்கிறேன்.
உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய லைஃப்பில் சந்தோஷமாகட்டும், துக்கமாகட்டும், மகிழ்ச்சியாகட்டும், கவலையாகட்டும், வெற்றியாகட்டும், தோல்வியாகட்டும், இது எல்லாத்தோடையும் ஏதோ ஒரு உறவு கலந்திருக்கும் உறவு கலந்திருக்கும். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்தெந்த உறவுகள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சந்தோஷத்திற்கும் உதவுகிறது, எந்தெந்த உறவுகள் உங்களை பாதிப்புக்குள்ளாக்குது அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உறவுகளில் நல்லா தெரியும். நிறைய நேரத்தில் என்ன பிரச்சனைனா, சில உறவுகள் நமக்கு வந்து கடினமாக இருக்குது, அவங்களோட சர்வைவ் பண்ணுறது கஷ்டம், அவங்களால பாதிக்கப்படுறன்னு நல்லா தெரிஞ்சுமே சில உறவுகளில் வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டே வச்சுட்ருப்போம். இன்றைக்கி சில விஷயங்களை நான் ஹார்டாக பேசினாலும் ஏற்றுக்கோங்க, உங்கள் நல்லதுக்கு தான். You cannot be a people pleaser and grow relationally strong. உறவு ரீதியாக ஆரோக்கியமாக வளரணும்னா நீங்கள் மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கக்கூடாது. People pleasing is a greatest weakness. மனிதர்களை பிரியப்படுத்துவது மிகவும் ஆபத்தானது, அது ஒரு பலவீனம். மனிதர்களை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ தொடங்கிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா, உங்களை நீங்கள் நீங்களாவே இருக்க மாட்டீங்க, மற்றவர்கள் உங்களை இயக்குவார். நிறைய பேர் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய தங்களுடைய வாழ்க்கையில் நிறையவற்றை இழந்ததற்கு ஒரு காரணம் என்னன்னா, கண்டினியூஸாக பீப்புள் ப்ளீசஸாக இருக்கிறாங்க. இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, இப்படி நடந்துக்கிட்டால் அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க. நாம் நாமாகவே இருக்க முடியாமல் நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஒரு முன்னேற்றத்தின் பாதையில் நடத்த முடியாமல் தடுக்கிறது எதுனா, ஜனங்களை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, பீப்புள் ப்ளீசிங் லைஃப். இந்த லைஃப்லேருந்து நம்ம முதல்ல வெளியே வரணும். பீப்புள் ப்ளீசிங் லைஃப்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா அதுக்கு ஒரே வழி என்னன்னா, பர்பஸ்ஃபுல் லைஃப் வாழணும். நோக்கமுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்கள் ஜனங்களை பிரியப்படுத்துபவர்களாக இருக்க மாட்டார்கள். If you don't have a plan, people will plan for you.